அனைவருக்கும் வாழ்க வளமுடன். நான் ALP astrologer Kavitha Omkumar. இப்போ இன்னைக்கான ஜாதக ஆய்வு செய்ய இருக்கிறோம். இன்னைக்கான ஜாதகர் ஆண் ஜாதகர். இவருடைய கேள்வி சொந்த தொழில் பண்ணலாமா, அதே போல வாகனம் வாங்கலாமா, இது போன்ற இரண்டு கேள்விகள் இருந்தது அவருக்கு. இது போன்ற கேள்வி பொதுவாக எல்லாருடைய மனதிலையும் இருக்கக்கூடியதுதான். அதனாலதான் இந்த ஜாதகத்தை ஆய்வுக்கு எடுத்தோம். இப்போ இந்த ஜாதகருடைய ஏஎல்பி, இப்போ அதற்கு முன்னாடி பிறப்பு லக்னம் எங்கன்னு சொல்லி பார்த்தோம் என்றால் மிதுன லக்னம் இந்த ஜாதகருக்கு. இப்ப ஏஎல்பி எங்க போகுதுன்னா விருச்சிகத்துல போயிட்டு இருக்கு. சரிங்களா? மிதுனத்திலிருந்து ஆறாம் இடமான விருச்சிகத்துல ஏஎல்பி போயிட்டு இருக்கு. இப்ப ஏஎல்பிக்கான அதிபதி செவ்வாய் பகவான். அவர் எங்க இருக்கிறாருன்னா ஏஎல்பில இருந்து ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. சரி, அப்போ கடன் இருக்கா அப்படின்னு இவர்கிட்ட கேட்ட போது கடன் இருக்கு, கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அது ஏஎல்பிக்கு ஆறாம் இடத்துல அதற்கான அதிபதி போறப்ப இந்த காரகத்துவம் கண்டிப்பாக செயல்பட்டே ஆகும். சரிங்களா? அடுத்தபடியாக, ஆனா இவரோட கேள்வி அது கிடையாது. இவரோட கேள்வி தொழில் சம்பந்தமானது. இப்ப இவருக்கான நட்சத்திர புள்ளி என்னன்னு சொல்லி பாக்குறப்போ அனுஷம் 4ஆம் பாதம் போயிட்டு இருக்கு. இப்ப அதற்கான அதிபதி சனி பகவான். சனி பகவான் எங்க இருக்கிறாருன்னா இந்த ஏஎல்பிக்கு 9ஆம் இடத்துல கடகத்துல இருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ 9ல இருந்தா நல்லது தானே அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆமா, 9ல இருந்தா பாக்கியம். ஸோ அப்ப நல்லா இருக்குது இந்த அமைப்புன்னு சொல்லலாம். ஆனா அவர் கேள்வி தொழில் சார்ந்த கேள்வி. அப்ப நம்ம 10ஆம் பாவத்துக்கான அதிபதி யாருன்னு பார்க்கணும். சூரிய பகவான். அவர் எங்க இருக்கிறாரு? இந்த சனி பகவானோட சேர்ந்த மாதிரி இருக்கிறாரு. அதனாலதான் இவருக்கு இந்த தொழில் சார்ந்த கேள்வியே வந்திருக்கு ஜாதகருக்கு. சரிங்களா? சரி, இப்போ இங்க பார்த்தோம்னா அந்த 10ஆம் இடத்துல யார் இருக்கிறாருன்னு சொல்லி பார்த்தோம்னா சுக்கிரன் இருக்கிறார். அவர் யாருன்னு சொல்லி பார்த்தோம் என்றால் இந்த 12க்கும் 7க்கும் அதிபதியாகிய சுக்கிரன் இங்க இருக்கிறார். சரிங்களா? அப்ப 12ஆம் பாவ அதிபதியாகவும் மாறுறாரு அவர். ஸோ அப்ப 10ஆம் இடத்துல 12ஆம் பாவத்துக்கான அதிபதி வராரு. ஸோ அதனால கொஞ்சம் தொழில் சார்ந்த விரயங்களை சந்திக்கலாம் அப்படிங்கிற காலகட்டம் இருக்கு. சரிங்களா? ஸோ அப்ப தொழில் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு அவர் கேட்ட கேள்விக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள் நட்சத்திர புள்ளி சாதகமாக இருந்தால் கூட தொழில் சார்ந்த விஷயங்கள் அவ்வளவு சாதகமாக இல்லை. அப்படியே ஆரம்பிக்கணும்னு சொன்னாலும் ஒரு மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டோ இல்லாட்டினா நீங்க யார்கிட்டயோ சைலண்ட் பார்ட்னராகவோ அப்படி வேணா பண்ணிக்கலாம். ஆனா பெரிய அளவு சொல்ற மாதிரி இல்லை அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. சரி, இப்பதான் இல்லை, அடுத்த நட்சத்திர புள்ளி போறப்பயாவது இவருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தப்போ இப்ப அனுஷம் போகுது, அடுத்தபடியா புதன் பகவானுடைய நட்சத்திர புள்ளி போகும். அப்ப அந்த நட்சத்திர புள்ளிக்கான அதிபதி அந்த புதன் பகவான் எங்க இருக்கிறாருன்னு பார்த்தோம்னா இந்த ஏஎல்பிக்கு 8ஆம் பாவத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப 8ஆம் பாவத்துல இப்போ இந்த ஏஎல்பிக்கான அதிபதி 6ல, நட்சத்திர புள்ளிக்கான அதிபதி 8ல. இப்போ பார்த்தீங்கன்னா 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி ரெண்டு பேரும் ஆக்டிவேட் ஆகுறாங்க இந்த இடத்துல. ஸோ அப்போ அது அவ்வளோ சிறப்பான காலகட்டமாக இருக்க போகிறது கிடையாது. ஸோ அதற்கான வழிமுறைகள் இவர் என்னென்ன பண்ணணுங்கிறது முன்னாடியே அவருக்கு சொல்லப்பட்டது. தொழில் விஷயங்களை அவாய்ட் பண்ணிடுறது பெஸ்ட்டு. நீங்கள் வேற ஏதாவது வேலைக்கு போகிறது இவருக்கு என்ன மாதிரி உகந்த வேலைங்கிறதும் அவருக்கு சொல்லப்பட்டது. இதுதான் அவருக்கு வழிமுறைகளாக கூறப்பட்டது. அடுத்த கேள்வி, இவருக்கு வாகனம் வாங்கலாமா அப்படின்னு கேட்டார். அப்போ வந்து வாகனம்னாலே நம்ம எங்க பார்க்கணும்னா நம்ம ஏஎல்பியில இருந்து 4ஆம் பாவம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இப்போ இந்த இங்கே ஏஎல்பி விருச்சிகத்துல போறதுனால இதற்கு 4ஆம் பாவம்னு பார்க்குறப்போ கும்பத்துல, அப்ப அதற்கான அதிபதி அவர் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா சனி பகவான். அவர் எங்க இருக்கிறாரு அப்படி சொல்லி பார்த்தோம் என்றால் கடகத்துல இருக்கிறாரு. ஸோ அப்போ ஏஎல்பிக்கு மன்னிக்கணும், கும்பத்துக்கான அதிபதி சனி பகவான், அவர் கடகத்துல இருக்கிறாரு. இப்ப இந்த வாகனம் சம்பந்தமான விஷயங்கள் இவங்க வாங்கலாமான்னா அவர் 9ஆம் இடத்துலதான் இருக்கிறாரு, வாங்கலாம். ஆனால் பழைய வாகனமா வாங்கிக்கிறது நல்லதுன்னு சொல்லப்பட்டது. அதற்கு முன்னாடி இவர் கேட்ட கேள்வியே, நான் புது வாகனம் வாங்கணுமா பழைய வாகனம் வாங்கணுமான்னு தான் இவர் வாயிலிருந்து வந்த கொஸ்டினே இருந்தது. அப்போ பழைய வாகனமே வாங்கிக்கோங்க அப்படிங்கிறது இவருக்கு சொல்லப்பட்டது. சரிங்களா? ஸோ இப்போ அதற்கடுத்து வரக்கூடிய கொஞ்சம் சவாலு நிறைந்த காலம் இருக்கு, அதை எப்படி சமாளிக்கணுங்கிறதுக்கான வழிமுறைகளும் இவருக்கு கூறப்பட்டது. இது போல நல்ல முறையில ஜாதக ஆய்வு உங்களுக்கும் பண்ணணும்னா இந்த ஸ்க்ரீன்ல வரக்கூடிய இந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க. நல்ல முறையில ஜாதகங்கள் பார்த்து சொல்லப்படும் ஏஎல்பி முறையில. மிக்க நன்றி அனைவருக்கும், எனது குருமார்கள் அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.